ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. இந்த பதிவு வந்து உங்கள் கண்ணில் படுது அப்படின்னா உங்களை விட அதிர்ஷ்டசாலி யாருமே கிடையாதுங்க. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, முருகன் இருக்க பயமேன். இந்த பதிவு வந்து உங்கள் கண்ணில் பட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள ஏதாவது ஒரு நபர் மூலமாக கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து ஒரு நற்செய்தியை வந்து கொண்டு வர போகிறாரு. மிஸ் பண்ணாமல் யாராக இருந்தாலும் அதை வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். முருகப்பெருமானின் முழு ஆசையும் உங்களுக்கு வந்து இந்த நன்னாளில் வந்து கிடைக்கட்டும். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. ஸோ வந்து இந்த வெள்ளிக்கிழமைக்கு தகுந்தாற் போல் உங்கள் வாழ்க்கையும் இனி வந்து பிரகாசமாக இருக்கட்டும். இவ்வளவு நாள் தான் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டீங்க, துன்பப்பட்டீங்க, எல்லாத்தையும் நினச்சி அழுதீங்க, புலம்புனீங்க. நீங்கள் வந்து முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, முதல்ல வந்து நம்ம மனசை வந்து பக்குவப்படுத்துறதுக்கு வந்து நம்ம வந்து பழகணும். அதை தான் வந்து முருகப்பெருமானும் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து எந்த விஷயத்துலையும் வந்து கோபத்தை வந்து முன் வைக்காதீங்க. கோபத்தில் எடுக்கக்கூடிய எந்த முடிவும் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல முடிவாக இருக்காது. உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, இல்லை வீட்டில் ஏதாச்சும் சண்டை வருது, இல்லை இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச யாரு கூடயாவது நீங்கள் சண்டை போட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து அமைதியாக இருங்க. அமைதியாக இருந்துட்டு யோசிங்க. அவங்க கூட இருந்த நல்ல நினைவுகளை வந்து நீங்கள் வந்து நினச்சி பாருங்க. அவங்க வந்து அப்படிதானா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பாருங்க. நீங்கள் வந்து ஒரு தப்பாக கூட அவங்கள வந்து புரிஞ்சு வச்சிருந்துருக்கலாம். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால எவ்வளவோ பிரச்சனைகள் வந்து நடக்குது. ஸோ வந்து நீங்கள் வந்து அவங்க கூட இருந்த நல்ல நினைவுகளை மட்டும் நினச்சி பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த விதமான தவறான ஒரு செயலையும் வந்து செய்ய மாட்டீங்க. ஸோ வந்து கோவப்படாதீங்க. கோவத்தில் எடுக்கிற எந்த முடிவும் வந்து கரெக்டாக இருக்காது. கோவமாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வந்து டைம் எடுத்து கண்களை மூடி எதுவுமே நீங்கள் சொல்லாண்டா, ஓம் சரவண பவான் மட்டும் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் கோபம் வந்து அந்த தணிகை வேலன் வந்து கண்டிப்பாக குறைச்சி தருவார். அவர் வந்து கொண்டு வரக்கூடிய நல்ல விஷயங்களையும் நீங்கள் வந்து கேட்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு வந்து ஒரு தெளிவான மனதோட வந்து இருக்கணும். நீங்கள் வந்து உங்கள் மனது வந்து பல விதமான விஷயங்களையும் நினச்சி நினச்சி யோசிச்சுட்டு இருக்கிறது தெரியுது. நீங்கள் வந்து என்ன நடக்க போகுது, நம்ம வந்து என்ன பிரச்சனையில் வந்து மாட்ட போகிறோம், நம்மளுக்கு வந்து என்னதெல்லாமோ நடக்க போகுது, இந்த விஷயங்கள் தான் உங்கள் மனசில் வந்து ஓடிட்டே இருக்கிறதே தவிர நீங்கள் வந்து அதை எல்லாத்தையுமே கொண்டு போய் முருகர் காலடியில் வந்து வச்சிருங்க. இந்த நாளையில் வந்து நீங்கள் வந்து இரவு தூங்கி காலையில் கண் விழிக்கிறது வரைக்கும் தூக்கத்தில் கூட உங்களுக்கு வந்து அந்த மாதிரி நினைவுகள் தான் வந்து ஓடிட்டுருக்கு. இதனால நீங்கள் பல பேர் வந்து தூங்காமல் கூட இருக்கிறீங்கன்னு வந்து முருகப்பெருமானுக்கு தெரியதான் செய்யுது.
இருந்தாலும் உங்களோட கர்ம வினைகளை பொறுத்தே அவர் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் கஷ்டப்படுறத அவர் பார்த்தும் உங்களுக்கு வந்து அவரால் எதுவுமே செய்ய முடியலைங்கிறப்போ அவருக்கும் மனசு வருத்தப்படுது, உங்களுக்கும் மனசு வந்து வருத்தம் தான் படுது. ஸோ வந்து நீங்கள் வந்து இதையெல்லாம் மறந்துடுங்க. இந்த யோசனைகளை வந்து நீங்கள் வந்து திரும்ப திரும்ப அந்த நடந்த விஷயங்களையே யோசிக்கும்போது அது வந்து உங்களை விட்டு என்றைக்குமே போகாது அப்படின்னு வந்து முருகப்பெருமான் சொல்கிறார். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து மறந்துட்டு கடந்து வாரீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையும் வந்து முன்னேற்றத்தை முன்னேற்ற பாதையில் வந்து போகுமா. நீங்கள் வந்து பழைய விஷயங்களையே நினச்சி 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 அதையே யோசித்து அழுது புலம்பி அப்படியே இருக்கும்போது உங்களை உங்களால் அதுலேருந்து மீண்டு வர முடியாது. மீண்டு வர முடியாட்டி உங்களால் வந்து ஒரு புது வாழ்க்கைக்குள்ளே வந்து காலடி வந்து எடுத்து வைக்க முடியாது. பழைய விஷயங்களே உங்களை வந்து அரிச்சிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் வந்து எது செஞ்சாலும் உங்களுக்கு வந்து ஒரு முழு மனசாக வந்து செய்ய முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற உங்களோட குணங்களை வந்து முருகப்பெருமான் வந்து மாற்ற சொல்கிறார். நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த பழைய நினைவுகள் எதெல்லாம் நீங்கள் மறக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நினைவுகள் வந்து உங்களுக்கு வந்து வரும்போது நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷம் கண்களை மூடி முருகா முருகான்னு நினச்சிட்டு இருங்க. கண்டிப்பாக அந்த பழைய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து நாளடைவில் மறந்து போயிடும். அப்படி மறந்து மறந்து போக போக உங்களோட வாழ்க்கையும் வந்து ஒரு முன்னேற்ற பாதைக்கு வந்து முருகப்பெருமானே கொண்டு போவார். ஏன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயத்த மறக்கிறதுக்கு நீங்கள் வந்து முருகனை வந்து நினைக்கிறீங்க. அப்போ வந்து மறக்கிற விஷயம் பெருசா, நினைக்கிற விஷயம் பெருசா? நினைக்கிற விஷயந்தான் பெருசு. ஸோ வந்து நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ முருகப்பெருமான அந்த பழைய விஷயங்களை அழிச்சு முருகப்பெருமானை அதில் வந்து கொண்டு வரோமோ, நீ தான்ப்பா எனக்கு எல்லாம், என்ன நீ வந்து எப்பவும் காப்பாற்றுவப்பா, உன்னை வந்து நான் முழுசாக நம்புறேன்ப்பா. இந்த ஒரு வார்த்தையை வந்து நீங்கள் அவர்கிட்ட சொல்லி பாருங்க. உன்னைய தான் நான் முழுசாக நம்புறேன் முருகையா அப்படின்னு சொல்லுங்க. கண்டிப்பாக அவர் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு முடிவை வந்து தருவார். ஸோ வந்து உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனையாக இருக்கட்டும், என்ன கஷ்டமாக இருக்கட்டும், நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து இன்பமே இல்லாமல் வந்து யாராலையும் வாழ முடியாது. அப்படி அந்த இன்பங்கள் வர நேரம் நீங்கள் எவ்வளவு சந்தோஷமாக இருந்தீங்களோ அதே மாதிரி இந்த துன்பம் வர நேரமும் கொஞ்ச நேரம் கஷ்டமாக இருங்க. அதுக்கப்புறம் அதை வந்து மறக்க ட்ரை பண்ணுங்க, அதுலேருந்து வெளியே வர ட்ரை பண்ணுங்க. அதையே நினச்சி நினச்சி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு நொடிகளையும் வந்து நீங்கள் வந்து வீணடிக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மறக்க முடியலை அப்படின்னா முருகப்பெருமான்கிட்ட போயிட்டு சரணடைங்க. கண்டிப்பாக அதுலேருந்து அவர் வந்து உங்களை வந்து வெளியே கொண்டு வந்துடுவார். இன்னைக்கு வந்து அவர் வந்து இந்த பதிவை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்தியை வந்து யாராவது ஒரு நபர் மூலமாக இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு பொன்னான நாளாக அமையட்டும். நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் நம் அனைவரையுமே காப்பாற்றுவார். முருகன் இருக்க நமக்கெல்லாம் எதற்கு பயம்? கந்தன் இருக்க பயம் ஏன்? கண்டிப்பாக அவர் வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து நல்லாக்கி தருவார். நீங்கள் வந்து இன்னைக்கு என்ன முருகர்கிட்ட கேட்குறீங்களோ அது எல்லாமே கண்டிப்பாக அவர் உங்களுக்கு அருளுவார். இது வந்து உண்மையான ஒரு விஷயம். முருகப்பெருமான் மீது நம்பிக்கை இருந்தது அப்படின்னா நம்பிக்கையோடு இந்த பதிவை பார்த்து நல்ல மனசாக வந்து இன்னையோட இன்னையோட நாள் உங்களுக்கு வந்து நிறைவு பெறட்டும். ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை நீங்கள் பார்த்து தெரிந்துக்க முடியும். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.